சீமானுக்கு இருக்கும் தில் வேறு எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் இல்லை என்று கூறி நடிகர் goundamani தன் ஆதரவை சக நடிகர் சவுந்தரிடம் வெளிப்படுத்தியுள்ளார்.
ஆமாம், seeman பேசுவா அப்படி இல்லை, ஏய் கையை வச்சு பாடுறா இல்லைங்க. அது நேற்று goundamani அண்ணன் பேசுகிறாரு என்கிட்ட, தைரியமான ஆள்பா seeman அப்படின்றாருங்க.
ஓகே.
தைரியமான ஆள்பா. நான் வந்து ஆட்சிக்கு வந்த ஃபஸ்ட்டு கையெழுத்து வந்து பீச்சில் இருக்கிற சுடுகாடு எல்லாத்தையும் எடுத்து என்ன விஷயம் அது யார் பண்ண முடியும்? பீச்சு பீச்சாக தானே இருக்கணும், அது ஒரு அழகான விஷயம்.
தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் மக்கள் பிரச்சனைகளை எந்தவித சமரசமும் இல்லாமல் துணிச்சலுடன் எதிர்கொள்ளும் அரசியல் தலைவராக seeman தனித்து நிற்கிறார். குறிப்பாக 2023 ஜனவரி 31 அன்று சென்னை மெரினா கடற்கரையில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதிக்கு கடலில் பேனா வடிவ நினைவு சின்னம் அமைக்கும் தமிழக அரசின் திட்டத்தை கடுமையாக எதிர்த்து கடலில் பேனா வைத்தால் நாங்கள் அதை உடைப்போம் என ஆவேசமாக அறிவித்து தமிழ் மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் கடல் உரிமைகளையும் பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். இதேபோல் 2022 ஆகஸ்ட் 15 அன்று சென்னையில் நடந்த பத்திரிகையாளர்களின் குறைந்தபட்ச ஊதிய கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் நியாயமான ஊதியம் வழங்கப்படாவிட்டால் முதலாளிகளின் மண்டையை உடைப்பேன் என சுத்தியலை கையில் சுற்றி தொழிலாளர் உரிமைகளுக்காக தனது தீவிரமான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். மேலும் 2024 அக்டோபர் 7 அன்று சென்னை மெரினாவில் நடந்த விமான சாகச நிகழ்ச்சியில் மக்கள் கூட்ட நெரிசலால் 5 பேர் உயிரிழந்த சம்பவத்தை அரசின் அலட்சியத்தால் ஏற்பட்ட பேரவலம் என விமர்சித்து 2017 ஒக்கி புயலில் மீனவர்களை மீட்காத வான்படை இப்போது மக்களை மரணத்துக்கு தள்ளி வேடிக்கை காட்டுகிறதா என தமிழக அரசையும் மத்திய அரசையும் கேள்வி கேட்டு கண்டித்தார். இதேபோல் 2025 ஆகஸ்ட் 18 அன்று செஞ்சியில் நடந்த நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் சிலர் சலசலப்பு ஏற்படுத்திய போது மேடையிலிருந்து இறங்கி கூட்டத்தை அமைதிப்படுத்தி எங்கள் கூட்டத்தில் ஒழுங்கு குலைப்பவர்களை அனுமதிக்க மாட்டோம் என உறுதியாக பேசி தனது தலைமைத்துவ பண்பையும் துணிச்சலையும் வெளிப்படுத்தினார். இவர் 2009 மே 18 அன்று தொடங்கிய நாம் தமிழர் இயக்கத்தை 2010 மே 18 அன்று அரசியல் கட்சியாக மாற்றி 2016 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளில் போட்டியிட்டு 1% வாக்குகளை பெற்று 2019 லோக்சபா தேர்தலில் 4% வாக்குகளையும் 2021 சட்டமன்ற தேர்தலில் 6.58% வாக்குகளையும் 2024 லோக்சபா தேர்தலில் 8.21% வாக்குகளையும் பெற்று தமிழக அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார். கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு கண்டனம், கொடநாடு கொலை வழக்கு விசாரணை கோரிக்கை, ராஜீவ்காந்தி கொலை வழக்கு குறித்த சர்ச்சைக்குரிய கருத்துகள் ஆகியவற்றால் விமர்சனங்களை எதிர்கொண்டாலும் தமிழ் இளைஞர்களிடையே பெரும் ஆதரவை பெற்று 2025 மே 30 அன்று திமுகவின் செயலற்ற தன்மையை மக்களை ஏமாற்றும் அரசு என விளாசியது உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களில் seeman தனது உறுதியான துணிச்சலான அரசியல் குரலை தொடர்ந்து ஒலிக்க செய்து தமிழக அரசியலை புரட்டி போடும் வலிமையான தலைவராக திகழ்கிறார்.